வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரச்சிதா அப்படிங்கிற ஒரு நடிகை, ஒரு புதுமுக நடிகை, 2 படத்தில் நடிச்சிருக்கிறார். எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற ஒரு படம், அப்புறம் ஃபயர் அப்படிங்கிற ஒரு படத்தில். இன்னும் பிரபலியமாக ஒன்றும் முகம் வரல. இருந்தாலும் வந்து அவருடைய பேட்டி வந்து இன்னைக்கு ரொம்ப பிரபல்யமா இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு பேட்டி, முற்போக்குத்தனமான ஒரு பேட்டி, தைரியமான ஒரு பேட்டி, உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு பேட்டி நடிகை ரச்சிதாவுடைய பேட்டி. குறுகிய காலத்தில் அவர் நடிகையாக வந்திருந்தாலுமே கூட இந்த பேட்டி வந்து அவரை தூக்கி விட்டிருக்கிறது அப்படிங்கிறதா பகிரங்கமான உண்மை. என்ன அப்படின்னா, நிருபர்கள் பேட்டி கேட்கறாங்க, இந்த மாதிரி ஆபாசம் சம்பந்தமா கேட்கக்கூடிய சமயத்துல அவர் பதில் சொல்றார். அதாவது ஆபாசமாக சமூக வலைத்தளங்கள்ல தன்னை பிரபலியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல பேர் வந்து இங்க வீடியோ போடுறாங்க. ஏன்னா அது வந்து அவங்க போட்டுறாங்க, மற்றபடி வந்து அதன் அடிப்படையில வந்து அதை பார்க்கக்கூடியவர்கள் வந்து அதே மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சமயத்துல அவர்கள் வந்து அதனால் பாதிப்படைகிறார்கள். இவங்க போட்டுட்டு பாதுகாப்பா இருந்துடுறாங்க, நம்ம யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி பாதுகாப்பா இருந்துடுறாங்க. ஆனால் அதை பார்க்கின்றவர்கள் எந்த அளவுக்கு, குறிப்பாக பெண்கள், தெருவில் போகக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகிறார்கள். ஏன்னா இதை பார்த்துட்டு நம்மால் என்ன பண்ணுவான், அதே மாதிரி தெருவில் போகக்கூடிய பெண்களை ஒரு கற்பனை வடிவத்தோடு பார்ப்பான். அதனால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்துல வந்து லைக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு பிரபலமா போயிட்டு இருக்கிறதுனால லைக்கு வாங்குறதுக்காகவே இந்த மாதிரி பலவிதமான பிரபலியங்கள், பலவிதமான பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல எல்லாத்தையுமே குறிப்பிட்டு சொல்றார். பிரபல்யம் அப்படின்னாலே நடிகர், இது நடிகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் பலவிதமான பெண்களை ஒரு பிரபலமான ஒரு விஷயத்திற்காக வந்து பல பெண்கள் இந்த மாதிரி வீடியோ போடுகிறார்கள். நடிகைகளாக இருக்கட்டும், குடும்ப பெண்களாக இருக்கட்டும், மற்றபடி எப்படிப்பட்ட குத்தாட்ட பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தால் என்ன போடுறாங்க. காரணம், மெயின் காரணம் லைக் நமக்கு வர வேண்டும் என்பதற்காக. அதனால வந்து இப்படிப்பட்ட ஆபாச வீடியோக்களை, பெண்களுடைய ஆபாச வீடியோக்களை பார்க்கின்ற சமயத்தை நீங்க கடந்து போயிருங்க. அப்படிப்பட்ட ஆபாச வீடியோக்களை பார்க்காதீங்க. பார்க்கலாம் அப்படின்னா அவங்க வந்து இனிமே போட மாட்டாங்க இல்லையா, போட மாட்டாங்க. என்னப்பா அது, நம்ம எவ்வளவோ ஆபாசம் காட்டி போட இது வீடியோ போடுறோம், யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல வீடியோ போட்டால் 10 லைக்கு தான் வந்து, இப்போ வீடியோ போட்டால் 5 லைக்கு தான் வருது. இனி அடுத்த வீடியோ போட்டு எவனுமே லைக் பண்ண மாட்டான். அதனால வந்து என்ன பண்றோம், அந்த வீடியோ போடுவது குறைந்து கொண்டே வந்துவிடும். அப்படிங்கிற சமயத்தில் ஆபாச உடை அணிந்து வீடியோ போடுவது குறைந்து கொண்டே வரும். இது வந்து அற்புதமான விஷயம். அதனால யாரும் லைக் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமா பிறர் லைக் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நடிகை ரச்சிதா வந்து ரொம்ப அற்புதமா பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது பாராட்டக்கூடிய விஷயம். இந்த மாதிரி யாருமே இந்த அளவுக்கு பேட்டி கொடுக்கல. எல்லாருமே தன்னுடைய ஒரு விஷயத்துக்காகவும் பிறகு ஏதாவது வகையில ஒரு விமர்சனம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக மறைச்சு தான் பேசியிருக்கிறாங்க. ஆபாசமான பலவிதமான விஷயங்களுக்கு எத்தனையோ பேர் ஒரு கருத்து சொல்லியிருந்தாலுமே கூட, பட் இந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஒரு கருத்தாக, அதாவது வந்து லைக் போடுறதுக்காக போடுறாங்க, மற்றபடி வந்து அதை வந்து பெண்கள் போட்டா விரும்பாதீங்க, இந்த மாதிரி போடக்கூடிய சமயத்தில் அவங்க மீண்டும் மீண்டும் போடக்கூடிய சமயத்தில் என்ன ஆகும், அவங்க போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால வந்து இப்படிப்பட்ட பெண்கள் வந்து திருந்த வேண்டும் என்பதையெல்லாம் விட நீங்க பார்க்காதீங்க, நீங்க பார்க்காதீங்க, பார்த்தா தான் லைக் போடணும். அப்படியே பார்த்தாலுமே கூட அதை வந்து உத்து பார்த்து லைக் போடாதீங்க, கடந்து சென்று விடுங்கள், வியூஸ் மட்டும் ஏறும், மற்றபடி வந்து லைக்கே போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உண்மையிலே வந்து இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இது மாதிரி பல பெண்கள் இருக்கிறாங்க. ஆமா, பலவிதமான பிரபல்யங்கள் கூட ஒரு ஆபாசம் சம்பந்தப்பட்ட வகையிலும், மற்றபடி வந்து ஒரு இது குத்தாட்டம், மற்ற சோ ஒரு பாலியல் சம்பந்தப்பட்ட வகையில எப்படிப்பட்ட ஒரு பேட்டி ஒரு கேட்டாலுமே கூட தைரியமான ஒரு கருத்தை சொன்னார்களா அப்படின்னா எங்கேயுமே கிடையாது. சும்மா மழுப்பலா சொல்லிட்டு போயிடுவாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பந்தப்பட்ட வகையிலும் சரி, அண்ணா நகர் ஆமா அந்த சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அதிமுக சம்பந்தப்பட்ட ஒரு வட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்றபடி ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்ய, எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அது ஒரு கருத்து கேட்கக்கூடிய சமயத்துல என்ன பண்ணுவாங்க, அதை நழுவலாகத்தான் பதில் சொல்லுவாங்க. அது நடிகையாகட்டும் பிரபலமாகட்டும் யாராக இருக்கட்டும். ஆனா நடிகை ரச்சிதாவை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு தைரியமாக சொல்லியிருக்காருன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இத்தனைக்கு பிரபல்யம் இல்லாத ஒரு நடிகை. பொதுவா ஆபாசம் என்பது என்ன, ஒரு ஆடை குறைப்பு, மற்ற சோன்ஸ் எல்லாமே வந்து ஒரு சுதந்திரம் என்ற வகையில் நாங்கள் போடுகின்றோம் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான பெண்கள் இன்னைக்கு போடுறாங்க. அதாவது வந்து உண்மையான சுதந்திரம் என்பது கட்டுப்பாடான வாழ்க்கையில் இருக்கிறதா, அதான் உண்மையான சுதந்திரம். அதை விட்டுப்பட்டு இவங்க என்ன பண்றாங்க, எப்படியெல்லாம் போடக்கூடாது அப்படியெல்லாம் ஆடைகளை காட்டி தன் உடம்பை காட்டி ஆடைகளை விலக்கி போடக்கூடிய சமயத்துல அது பிற பெண்களை பாதித்து அவங்களும் போட ஆரம்பிச்சுறாங்க. அப்ப என்ன ஆகுது, அப்படியே பட்டி தொட்டிலாம் பரவக்கூடிய சமயத்துல ஒரு கிராமத்து சாதாரண பெண் கூட தன்னை ஆபாசமாக வீடியோ போடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்ப என்ன ஆகுது, பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டு கட்டாயமாக ஏற்படும், அது தானாக ஏற்படும். சும்மா இருந்த செங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆண் கூட என்ன பண்ணுவான், லைக் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒரு ஏதோ டக்குனு இப்படிப்பட்ட ஆபாசமான வீடியோ வரக்கூடிய சமயத்தை என்ன பண்ணுவான், அவனுடைய புத்தி வேற மாதிரி போயிடும். அப்ப என்ன பண்ணுவான், நம்ம இதவே பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப பொழுதுல லைக் போட ஆரம்பிப்பான். அப்ப என்ன ஆகுது, அந்த பெண்கள் குறிப்பிட்ட பெண்கள் வேணும்னே போடக்கூடிய சமயம் இது பிரபலியமா போகக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், அது பரவிக்கிட்டே போகும். அப்ப இந்த பெண்ணை பார்த்து இன்னொரு பெண், இன்னொரு பெண்ணை பார்த்து இன்னொரு பெண் அப்படி போடக்கூடிய சமயத்துல பரவிக்கிட்டே போகக்கூடிய சமயத்துல ஆபாசம் தான் பரவும். அதைத்தான் நடிகை ரச்சிதா வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க, லைக்கு போடாதீங்க, அதே நேரத்தில் இப்படிப்பட்ட பெண்களை வந்து யாரு நாங்களை பாதிக்க மாட்டாங்க, நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஏற்றுக்கொள்ள முடியாது, இவர்கள் மேல வந்து கட்டாயமா வழக்கு தொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான சிந்தனை தான் சொல்றாரு. கட்டாயமா இந்த மாதிரி போடக்கூடிய சமயத்துல கட்டாயமா வந்து ஆபாசங்கள் குறையும். இதை பார்த்து பல பெண்கள் கெட்டு போறாங்க இல்லையா? ஒரு பார்த்த உடனே அதே மாதிரி ஒரு சில ஆண்களை என்ன பண்றாங்க, சில ஆண்களை பல ஆண்களை என்ன பண்ண வேற்று ஆண்கள் பெண்களையும் அதே நிலைப்பாடோடு பார்க்குறாங்க. அப்ப என்ன ஆகுது, இவங்களுக்குள்ள பல விதமான ஒரு கருத்துக்கள், பல வித ஆபாச எண்ணங்கள், நல்லா கூட கெட்டு போறான். அந்த ஒரு லேடி, அது நடிகையாகட்டும், ஒரு பிரபலமான ஒரு பெண்ணாகட்டும், மற்றபடி குடும்ப பெண்ணாகட்டும், சாதாரண பெண்ணாக போட்டுட்டு விட்டுறாங்க. அதை பார்க்கக்கூடிய சமயத்து என்ன ஆகுது, அதனுடைய வெளிப்பாடு என்ன ஆகுது, பிற பெண்கள் மீது பாயக்கூடிய சமயத்துல தேவையற்ற ஒரு ஆபாச சிந்தனை, தேவையற்ற ஒரு பாலியல் தூண்டுதலான ஒரு கருத்துக்கள், ஆமா இப்படிலாம் இருக்கிறாங்கிறப்ப நான் இந்த பெண் எப்படி இருப்பாள் அப்படின்னு ஒரு ஆண் சிந்திக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இவங்களே தான் உருவாக்குறாங்க. அப்ப ஆபாசமான ஒரு பல சம்பவங்கள், மற்றபடி பாலியல் சீண்டல்கள் நடப்பது பெண்களே காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் நடிகை ரச்சிதா வந்து மறைமுகமா சொல்றாங்க. உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். ஆமா, பல பெண்கள் சொல்லி பாருங்களேன், ரோடுல போறப்ப பல பெண்கள்கிட்ட சொல்லிப்பாங்க, என்னம்மா இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போறேன்னு கொடுப்பாங்க, இது எங்களுடைய ஆடை சுதந்திரம், நாங்க இப்படிதான் போட்டு போவோம். பல பெண்கள் பார்க்கணும், பல பெண்கள் வந்து நடிகை போல போவாங்க. அதாவது கேமரா முன்னால ஒரு பெண் மேக்கப் போட்டு நடிகை என்ற பெயர் ஆபாசத்தை காட்டுவதற்கும் தெருவுல வந்து ஆபாசமாக அதே போன்று செல்வதற்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது வந்து ஒரு பெண் மது அருந்துவதற்கும் ஒரு ஆண் மது அருந்துவதற்கும் என்ன வித்தியாசமோ அதை போலதான் தெருவில் ஆபாசமாக செல்வதற்கும் ஒரு கேமரா முன்னால் ஆபாசமாக ஒரு நடிகை நிற்பது நிறைய வித்தியாசம். அதே அந்த வித்தியாசம் இந்த வித்தியாசமும் அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இதையெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்து என்ன ஆகும், பல விதமான எண்ணங்கள் வந்து நல்லவங்க இருக்கே நல்ல ஆண்களுக்கே ஏற்படும். அதனால வந்து இதை பெண்கள் நிறுத்த வேண்டும். குறிப்பாக வந்து பெண்கள் இதை வந்து போடக்கூடாது. அப்படியே போட்டாலும் இதை பார்க்கக்கூடிய ஆண்கள் வந்து லைக் போடாதீங்க அப்படின்னு வந்து இரு சமூகத்துக்குமே ஒரு அட்வைசபிளா நடிகை ரச்சிதா சொல்லியிருப்பு உண்மையை பாராட்டக்கூடிய விஷயம். ஆமா, இப்படிப்பட்ட முற்போக்குத்தனமான அத்தோடு வந்து ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையா வந்து பல பெண்கள் வந்து சிந்திங்க. ஏமா பல நடிகைகளும் சிந்திங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடிய சமயத்து உங்களுடைய கருத்துக்களை பரவக்கூடிய சமயத்துல இப்படிப்பட்ட ஒரு நடிகைகள் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இப்படிப்பட்ட பிரபலமான பெண்கள் கட்டாயமா திருந்துவாங்க. ஆமா, திருந்தக்கூடிய சமயத்துல ஒரு ஆண் வந்து நல்வழிப்பட வாய்ப்பு இருக்கு, அவன் கெட்டு போகாமல் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.